ஐயா வணக்கம். என் பேர் சஞ்சீவ்குமார், ஊர் வந்து மதுரை. ALP வகுப்புக்கு நான் ராஜேஷ் ஐயாவோட யூடியூப் பார்த்து தாங்க சேர்ந்தேன். ALP வகுப்பில் சேர்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஜாதகம்னா என்னன்னு அவ்வளோ தெளிவு இருக்காது, தெளிவு இருக்கலை. இப்போ இந்த ALP வகுப்பில் நான் சேர்ந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ராசி கட்டங்கள், லக்னாதிபதிகள், லக்ன நட்சத்திர புள்ளிகள், 6, 8, 10, 12 இந்த பாவங்களோட சம்பந்தங்கள் இருந்த என்ன நடக்கும், அதை நம்ம எப்படி அது வந்து நம்ம வாழ்க்கையில் அது அந்த நிலையை நம்ம இல்லை எப்படி நம்ம நடந்துக்கிறணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேங்கய்யா. ஜாதகம் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஐயா பொதுவுடை ஐயா மூர்த்தி பற்றி சொல்கிறதுக்கு நிறையா இருக்குதுங்க ஐயா. ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு என்னுடைய மிக மிக நன்றிகள். அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுங்கய்யா வாழ்க்கை தத்துவங்களாக இருக்குங்கய்யா. எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி பேச வேணும், எந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தணும், மற்றவங்களுடைய இப்போ பேசும்போது எப்படி அந்த வார்த்தைகளை நம்ம யோசித்து பேசணும் அப்படிங்கிறது அவர் மூலமாக நான் நிறையா தெரிஞ்சுக்கிட்டேங்கய்யா. ஜோதிடம்ங்கிறது இவ்வளோ ஒரு சிம்பிளாக, இவ்வளோ சுலபமாக சொல்ல முடியுங்கிறத அவர் வந்து நிரூபிச்சிருக்காருங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றி அவருக்கு. சாஃப்ட்வேரு பற்றி சொல்கிறதுங்கய்யா இப்போது நிறையா இருக்குதுங்கய்யா. இந்த சாஃப்ட்வேரில் இப்போ நம்ம பேர், டேட் ஆஃப் பர்த், பிறந்த ஊர், பிறந்த நேரம், இதை மட்டும் நம்ம போட்டால் போதுங்கய்யா. சாஃப்ட்வேரில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ, என்ன பார்க்கணுன்னு விரும்புகிறோமோ அது வந்து தெளிவாக நம்ம இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்கய்யா. இதில் நம்ம ALP லக்னம் எங்கே இருக்குது, நம்ம பிறந்தப்போ ALP லக்னம் எங்கே இருந்தது, இப்போது எந்த லக்னம் போய்கிட்டுருக்கு, எந்த நட்சத்திர புள்ளி இப்போ போயிட்டுருக்குது, இதை வந்து அந்த 6, 7, 8, 6, 8, 10, 12 இப்போது இந்த 10 வருஷத்துக்கு இந்த ALP லக்னம் என்ன போகுதோ அதில் இந்த 6, 8, 10, 12 எந்த நிலையில் இருக்குது, அதை நம்ம எப்படி அந்த நிலையில் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ALP app மூலமாக நம்ம அதில் தெரிஞ்சுக்கலாங்கய்யா.
ஐயா கோச் அவர்கள் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தாருங்க. ஸ்ரீனிவாசன் ஐயா என்னுடைய கோச்சு ரொம்ப எனக்கு உதவியாக இருந்தார். எப்பப்போ எது எது கேட்டாலும் அதை தெளிவாக எனக்கு சொல்லி கொடுத்தாருங்கய்யா. ரொம்ப ரொம்ப நன்றி அவருக்கு. ALP படிக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பயனை அடைவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு பேசுறதுக்கு இல்லைங்கய்யா. ஏன்னா ALP படிச்சுட்டா நம்ம வாழ்க்கையவே நம்ம வந்துட்டு நல்லா செம்மைப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.